அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எந்த டாபிக்கை பற்றி முக்கியமாக நம்ம பேச போகிறோம்னா, வெனிசுலா அப்படிங்கிற ஒரு நாட்டை பற்றி தான் பேச போகிறோம். இந்த வெனிசுலா நாடு அப்படி பேசுறதுக்கான தற்சமயம் ஏன் அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, எல்லாம் நினைக்கலாம் வெனிசுலா நாட்டை பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறது. உலக அரசியலை தெரிஞ்சுக்கிற போது தான் நம்மளுடைய உள்ளூர் அரசியலை புரிஞ்சுக்கிற முடியும். உள்ளூர் அரசியலை புரிஞ்சுக்கிற போது தான் நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள அரசியலை புரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா இப்போ வெனிசுலா நாடை பற்றி நான் ஏன் பேசுகிறேன் அப்படிங்கிறத இந்த டாபிக் முடியும் போது நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஏன் இந்த வெனிசுலா நாட்டை பற்றி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். வெனிசுலா நாடு இயற்கை வளம் கொண்ட ஒரு நாடு, எண்ணெய் வளம் கொண்ட நாடு. உலகத்திலேயே அதிக எண்ணெய் வளங்கள் கொண்ட நாடுகளில் வெனிசுலாவும் ஒரு நாடு. தற்சமயம் இந்த நாட்டில் ஏற்பட்ட சூழ்நிலை காரணமாக அந்த நாடு பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி போயிட்டு இருக்கு. குறிப்பாக அமெரிக்காவின் உள்நுழைந்த பிறகு அங்கே உள்ள அதிபரை கைது செய்து தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த நாட்டில் உள்ள எண்ணெய் வளத்தை தனக்கு பயன்படுத்திக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் அமெரிக்கா அந்த வேலையை செய்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த வெனிசுலாவை பற்றி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். வெனிசுலாவை பற்றி ஒரு சிறிய குறிப்பு மட்டும்தான். வெனிசுலா வந்து தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்குது. வெனிசுலா வடக்கு வந்து கரீபியன் கடல், அருகில் வந்து கொலம்பியா, பிரேசில், கயானா போன்ற நாடுகள் இந்த வெனிசுலா நாடுக்கு நியர்பை இருக்குது. இதான் இதில் பழங்கால வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1948க்கு முன் வரைக்கும் இங்கே பூர்வக்குடி தான் வாழ்ந்திருக்காங்க. இந்த பூர்வக்குடிகள் ரெண்டு பேர் யாருன்னா கரீப், அரவாக் அப்படிங்கிற ரெண்டு பேர் தான் பூர்வக்குடியாக இங்கே இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குடைய முக்கியமான வேலை என்னன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் என்ன என்ன பண்ணாங்களோ ஆரம்பத்தில் வேட்டையாடுதல், மீன் பிடித்தல், விவசாயம், இதைத்தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ பூர்வ குடிகள்னாவே எல்லா நாட்டிலையுமே ஆரம்பத்தில் இதன்படி தான் வந்திருக்காங்க. வேட்டையாடுதல், மீன் பிடித்தல் இது சார்ந்து தான் நடந்திருக்கு. இங்கேயும் அதே தான். இங்கே என்னாச்சுன்னா 1948 கிறிஸ்டோபர் இருக்கார்ல, கிறிஸ்டோபர் கொலம்பஸ், இவர் தான் 1948இல் இங்கே முத முதல்ல வந்து சேர்ந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் ஸ்பெயின் நாடு இந்த பகுதியை டோட்டலாக கைப்பற்றிருக்காங்க. இந்த கிறிஸ்டோபருங்கிறவர் தான் இந்த வெனிசுலாங்கிற நாட்டுக்கு அப்பொழுது என்ன பேர் வச்சிருக்காருன்னா சிறிய வெனிஷ் அப்படின்னு வச்சிருக்காரு. பின்னாடி வந்து ஸ்பெயின் ஆட்சி வந்து 16, 18ஆம் நூற்றாண்டுல ஸ்பெயின் ஆட்சி தான் ஃபுல்லாகவே இங்கே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஸ்பானியர்கள் இருக்காங்களே, ஸ்பானியர்கள் வந்து வெனிசுலாவில் இருந்த அந்த பழங்குடி மக்கள்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்கம், முத்து தேடல் இந்த மட்டும் தேடும்போது அவங்களுக்கான நெருக்கடியை உருவாக்குதல், அப்புறம் அவங்கள வந்து அடிமைத்தனமாக வைக்கிறது, கத்தோலிக்க மத பரப்புதல், இந்த வேலையும் இவங்க அந்த இடத்துல முக்கியமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் 1910லேருந்து 1921 வரைக்கும் சுதந்திர போராட்டம் இங்கே அதிகமாக நடந்திருக்கு. வெனிஷ் மக்கள் இருக்காங்களே, அவங்க வந்து ஸ்பெயின் ஆட்சிக்கு எதிராக ஒரு புரட்சியை உருவாக்கியிருக்காங்க. அந்த புரட்சியில முன்னின்று தலைமை தாங்கி நடத்தியவர் தான் சைமன் போலிவர் அப்படிங்கிறவர். இவர் வந்து வெனிசுலாவின் தேசிய நாயகன்னே சொல்லுவாங்க. 1921 தான் ஸ்பெயின்கிட்ட இருந்து வெனிசுலா சுதந்திரம் அடைந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த எண்ணெய் வளத்தை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிகமான ஏற்றுமதி பண்ணி அதில் வர வருவாயை வச்சு அங்கே உள்ள அந்த ரொம்ப லோ லெவல் பீப்புள்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு அதிகமாக பணம் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியிருக்காங்க. காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அதிகமான குளறுபடிகள், தவறான பொருளாதார கொள்கையால் அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு வந்திருக்கு. அப்போது தான் அந்த இடத்துல இராணுவ புரட்சி, மேற்கொண்டு உள்நாட்டு புரட்சி எல்லாமே அதிகமாக உண்டாகி அந்த நாட்டினுடைய பொருளாதாரமே டோட்டலாக சரிஞ்சிருச்சு. ஏன் இதை பற்றி நீங்கள் இப்போ சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். உலக அரசியலில் இப்போ வந்து வெனிசுலாலேருந்து எண்ணெய் உற்பத்தி அதிகமாக வருதுன்னா அது இந்தியாவில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள வீட்டில் இருக்கவனுக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கும். எப்படின்னா, அவன் எண்ணெய் ஏற்றுமதி பண்ணுறான், திடீர்னு எண்ணெயோட விலையை 1 ரூபா கூட்டுறான்னு வைங்களேன், அது உலக சந்தையில் எல்லா இடத்துலையுமே அதனோட ரிஃப்ளெக்ஷன் அதிகமாக இருக்கும். இந்தியாவிலையும் அதே தான். இப்போ ஏற்றுமதி பண்ணும்போது அந்த ஆயிலோட ரேட்டு கூடும், கச்சா எண்ணெய் விலை எல்லாம் இருக்கும்போது நம்மளுடைய போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்து இருக்குல்ல, அதனுடைய விலை கூடும். அப்புறம் அந்த விலை என்னன்னா காய்கறி இந்த மாட்ட விலைகளில் தான் அதனுடைய விலை ஏற்றத்தை வைப்பாங்க. அந்த வாங்கி சாப்பிட்ற சாமானியன் இருக்கான் பார்த்தீங்களா, இந்தியாவின் கடைக்கோடியில் இருக்கான் பாருங்க, அவனுக்கு 1 ரூபா எக்ஸ்ட்ரா போகும். இப்போ தெரியுதுங்களா, உலக பொருளாதாரத்தில் ஏற்படுற ஒரு பாதிப்பு நம்ம உள்ளூர் பொருளாதாரத்தையும் பாதிக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில உலக அரசியலை மெயினாக தெரிஞ்சுக்கிறணும். என்னுடைய முக்கியமான ரோல் என்னன்னா, இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த Ravindran Arasiyal நான் ஆரம்பிச்சது காரணமே உலக அரசியலை உள்ளூர் மக்களுக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். ஸோ இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி பிடிக்கலைன்னா அடுத்தான வீடியோவும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அது என்னைக்கா ஒரு நாள் பிடிக்கும், அன்றைக்கி நீங்கள் லைக் பண்ணால் போதும், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இப்போ வெனிசுலா பற்றி ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா இதுதான். இவ்வளோ தான் அந்த நாட்டில் நடந்த முக்கியமான விஷயம். மிகவும் செழிப்பான ஒரு நாடு, இயற்கை வளம் அதிகமாக இருக்கிற ஒரு நாடு. தற்சமயம் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இங்கே உள்ள அதிபரை கைது பண்ணி அந்த நாட்டினுடைய வளங்களை தனக்கு கையில் எடுத்துக்கொண்டு அவங்க வந்து இந்தியாவுக்கோ வெளிநாடுகளுக்கோ ஆயில் விற்கிறாங்க. மிக குறைந்த விலையில் அவங்க கொள்முதல் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி அவங்களுடைய லாபத்தை கூட்டிடுவாங்க. இதுக்காக தான் வெனிசுலாவை தற்சமயம் அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் எடுத்திருக்காங்க. இப்போ அமெரிக்கா அடுத்து ஈரான், இப்படி ஒவ்வொரு நாடாக எண்ணெய் வளம் கொண்டது, எண்ணெய் வளம் வேறு என்னென்ன வளங்கள் இருக்கோ அதுக்காக அந்த நாடுகளை டேக் ஓவர் பண்ணி தன்னுடைய கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. இதே அமெரிக்கன்ஸோட முக்கியமான இது. ஆனால் வெனிசுலா இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்து மீண்டு மறுபடிக்கும் ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக வரும். அதுக்கு உங்களை இறைவனை தான் வேண்டிக்கிறணும். ஸோ வேறு வழியே இல்லை. அமெரிக்காவின் பிடியிலிருந்து மிக விரைவாக மீண்டு வந்து வெனிசுலா ஒரு புதிய உலக பொருளாதாரத்தில் ஒரு புதிய உயரத்தை தொட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நன்றி. புதுசாக ஒரு வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி.